Hello friends, welcome to government job ideas. So சனி ஞாயிறு லீவுடன் வந்து பாருங்கள், உங்களுக்கு கோர்ட்டில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிளர்க்கு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து செவன்த்து பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியாவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா லா கிளர்க்குங்கிற கேட்டகரியில் தான் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எண்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை வந்து இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்க போகுதுன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்ட் ஒனில் வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறம் பார்ட் டூவில் வந்து பாருங்கள் சப்ஜெக்டிவ் ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதாவது ரைட்டிங்கு, அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ்லாம் வந்து இருக்கும். பார்ட் த்ரீல வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டெஸ்ட்டோட சென்டர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து சென்னை லொக்கேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. நீங்கள் சென்னையிலே இப்போ இதுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து மினிமம் வந்து டுவெண்ட்டி, மேக்ஸிமம் வந்து பாருங்கள் தேர்ட்டி டூ வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் லா முடிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் பார் கவுன்சிலில் வந்து நீங்கள் என்ரோல் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், ரைட்டிங் எபிலிட்டிஸ், அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து அவங்க கேட்டக்கூடிய ஸ்கில்ஸ் லெவல்லாம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து எப்போ இருக்குன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், நைன்த்து மார்ச் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஸோ ஐநூறுரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். அஃபிஷியலாக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறக்கூடிய லிங்க் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த லிங்க்கில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியும். லாஸ்ட் டேட் வந்து செவன்த் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதை தவிர வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.